ஆண்டவரிடம் மன்னிப்பை மன்றாடுவோம். இன்றைய திருப்பலியானது கிராமத்தான் குடும்பம் பிச்சை அமலோற்பவம் அருட் சகோதரி கார்மெலினா நிஷா குடும்ப கருத்துக்களுக்காகவும் உடல்நலத்திற்காகவும் மாடு நலமுறையில் கண்டினதற்கு நன்றியாகும். அந்தோனியார் செய்த சகல உதவிகளுக்கு நன்றியாகும். பெரியாரி குடும்பம் சந்தோஷமேரி பவுல் ஆரோக்கியதாஸ் ஆனந்த் ஆரோக்கியமேரி நோயல் ருஃபினா டேவிட் ஜோயல் குடும்பத்திற்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகும். ருஃபினா ஜோயல் தேர்வு நல்ல முறையில் எழுதி தேர்ச்சி பெறவும் ஞானத்தின் ஆவியால் பிள்ளைகளை தேர்வு எழுதும்படி இறைவன் அருள் செய்யும்படியாகும். குடும்ப கருத்துக்களில் அனைத்து நிறைவேறும்படியாகும். இளையாங்கண்ணி வேலத்தாங்கலான் குடும்பம் அம்புரோஸ் ஆரோக்கியமால் தங்கள் நாற்பதாவது திருமண நாளை கொண்டாடுகிறார்கள். குடும்ப சமாதானத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய நலனுக்காகவும். சின்னாரி குடும்பம் குடும்பத்தில் மரித்த லாரன்ஸுடைய இரண்டாவது ஆண்டு நினைவு நாளில் அவருடைய ஆண்மேலை பாட்சிக்காகவும், சின்னாரி குடும்பத்தில் மரித்த சி சௌரிமுத்து அவர்களுடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும், மொட்டை கவுண்டர் குடும்பம் எம் சி பலவேந்திரன் சின்னப்பன் ஆக்னஸ் டாத்தி ஐசன் மேரி ஏஞ்சலினா மதலை மேரி சிறுமலை தேவசகாயம் சௌரியம்மாள் உடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும், பகண்டியான் குடும்பம் அந்தோனிசாமி மரி கிருதால் சின்னப்பன் தேவசகாயம் அப்ரஹாம் விக்டர் ராஜ் அருளானந்து தோமைராஜ் அந்தோனி ராஜ் அவர்களுடைய ஆண்மிலை பாட்சிக்காகவும் இன்றைய பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளை உங்களிடமும் நான் பாவியினை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும்
உன்னை காண என் விழிகள் உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே ஒளி தேடுதே. உன்னையன்றி உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்ற வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண உன்னை காண என் விழிகள் ஒளிதான என் விழிகள் ஒளி தேடுதே தேடுதே. உன்னையன்றி என் வாழ்வு உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே குமிழ் போன்றதே. நிலையான சொந்தி நிலையான சொந்தம் நீதான் நீதானே என்றும் நீ போதே உன நீ போதும் என் இயேசுவே.
மறையாத உன்னன்பு மடியாத என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அணையாத அருளாய் அழியாத விருந்தாய் நீ போதும் என் இயேசுவே. விலகாத உயிராய் நலம் சேர்க்கும் மருந்தாய் நீ போதும் என் இயேசுவே. வறுமையால் நான் வாடி நின்றேன், வசந்தமாய் வந்து நீ.